அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசினியர்களுக்கு அடுத்த 7 நாட்களில் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு சின்ன சின்ன விஷயங்களால் அதிக அளவு மன நிம்மதி ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குது. அந்த வகையில் சிம்ம ராசினியர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா சிம்ம ராசினியர்களுக்கு இந்த அடுத்த 7 நாட்களை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் சூரியனும் குரு பகவானும், கடகத்தில் புதனும், சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக சிம்மராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சிம்ம ராசியை சேர்ந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 10இல் சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறார். அவர் ஒரு சுப கிரகங்க. அதே போலவே லாபஸ்தானத்தில் குரு அமர்ந்து சூரியனோடு யோகம் தரும் நிலையில் இருக்கிறார். ராசிக்குரிய சூரியன் 11ஆம் இடத்தில் அற்புதமாக அமர்ந்திருக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாம இந்த அடுத்த 7 நாட்களை பொறுத்த வரைக்கும் சிம்மராசினியர்களான உங்களுக்கு கிரகங்களால் சிரமங்கள் ஏற்படுவதற்கு வழி இல்லைங்க. இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த சிரமங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல் சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 7இல் அமர்ந்த கிரகங்கள் சிரமத்தை தந்தாலும் குறைவாகவே இருக்குங்க. வருமானம் என்பது இந்த வாரத்துல திருப்திகரமாக இருக்குங்க. பணப்பிரச்சனை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதே போல் சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சேமிப்பிற்கு வழி உண்டு. கலைஞர்களுக்கு நல் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குது. அதே போல சிம்மராசினியர்கள் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. இருந்தாலும் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் புதன் இருக்கிறார். செலவுகள் சற்று அதிகரிக்குங்க. அதே போல் தகவல் தொழில்நுட்ப துறையில் உள்ளவர்களுக்கு சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் சனி, ராகு, ராசியில் கேது, செவ்வாய் என 4 கிரகங்கள் ஒன்றை ஒன்று பார்த்து கொள்வதால் சேர்ந்து கொள்வதாலும் நட்பு மற்றும் இல்லற வாழ்க்கையில் சில மனக்கசப்புகளும் சங்கடங்களும் நேரலாங்க. குறிப்பாக கணவனாக இருந்தால் மனைவிக்கும், மனைவியாக இருந்தால் கணவனுக்கும் உடல் நலக்குறைவு ஏற்படலாம். அதனால் இருவருமே சரி உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லதுங்க. இந்த அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்திலிருந்து கும்பராசியில் அமர்ந்துள்ள சனி மற்றும் ராகுவை தனது சுப பார்வையினால் தோஷத்தை குறைப்பது இந்த வாரத்தை பொறுத்தவரைக்கும் விசேஷ நற்பலன்களா அமைஞ்சிருக்குது. மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்க இப்போது தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் லாபஸ்தானத்தில் குரு அமர்ந்திருப்பதால் வருமானத்திற்கு எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க. உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தை குரு பார்ப்பதால குழந்தைகளுடைய கல்வி முன்னேற்றம் மகிழ்ச்சியை அளிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குது. அதே போல் திருமண முயற்சிகள்ல சிறு தடங்கல்கள் ஏற்பட்டு அதன் பிறகு நல்ல ஒரு வரன் அமையுங்க. அதே போல் மனமாகியுள்ள பெண்மணிகள் கருத்தரிப்பதற்கு ஏற்ற ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. அந்த அளவிற்கு குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் பட்சத்தில் இவ்வளவு நாட்களாக புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் சிம்மராசினியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல் சிம்ம ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கும்பராசியில் இணைந்துள்ள சனி மற்றும் ராகுவை குரு பகவான் பார்ப்பதால் வேலை பார்க்கும் இடத்தில் சுமூகமான சூழ்நிலை நிலவ இருக்கு. மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு குறைய ஆரம்பிக்குங்க. தற்காலிக பணியாளர்களுக்கு வேலை நிரந்தரமாகும். புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் சிம்மராசி அன்பர்களுக்கு மனதிற்கு பிடித்த நிறுவனத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்குதுங்க. ஒருவேளை வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. புதிய வேலைக்கு முயற்சிக்கும் சிம்மராசினியர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைக்க இருக்கு. அதே போல வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. சிம்மராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது லாபஸ்தானத்தில் குரு அமர்ந்து ஜீவனக்காரகரான சனி பகவானை பார்ப்பதால் தொழில் மற்றும் வியாபார அபிவிருத்தி மனதில் மகிழ்ச்சியை ஏற்படுத்துங்க. புதிய விற்பனை கிளைகள் திறப்பதற்கு கிரக நிலைகள் அனுகூலமாக இருக்குதுங்க. நிதி நிறுவனங்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அதே போல ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாட்டில் உள்ள பிரபல வர்த்தக நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் கையெழுத்தாகுங்க. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் வியாபாரம் சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் யோகம் அமைந்துள்ளதையும் கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக எடுத்துக்காட்டுது. அதே போல் புதிய முதலீடுகள்ல நீங்கள் இப்போது துணிந்து ஈடுபடலாங்க. லாபம் நிச்சயம் கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல் முதலீடு சம்பந்தமான விஷயங்கள்ல அகலக்கால் வைக்க வேண்டாம் என்பதையும் கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல் சிம்மராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சென்ற சில மாதங்களாக ஏற்பட்டிருந்த பின்னடைவுகள் நீங்கி புதிய வாய்ப்புகள் வர ஆரம்பிக்கும். இதன் காரணமாக வருமானமும் உயர இருக்குதுங்க. செல்வாக்கு அதிகரிக்க இருக்கு. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று அங்கு பல கலை நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கும் வாய்ப்புகள் கிடைக்க இருக்கு. மக்களிடையே புகழ் ஓங்கும். குறிப்பாக திரைப்பட தயாரிப்பாளர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லாபகரமான ஒரு வாரமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு இந்த வாரத்தில் செல்வம் சேரும். அது மட்டும் இல்லாமல் புகழ்பெற்ற புராதன ஜோதிட நூல்கள் இவற்றை விவரிக்குது. அதே போல் சிம்மராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மாணவ மாணவிகளுக்கு கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள புதன் மற்றும் இதர கிரகங்கள் ஓரளவு சுபபலத்துடன் சஞ்சரிப்பதால் படிப்பில் ஆர்வம் அதிகரிக்குங்க. படித்தவற்றில் தேர்வில் திறம்பட எழுதும் திறன் அதிகரிக்க இருக்கு. நினைவாற்றல் அதிகரிக்குங்க. சில மாணவ மாணவியருக்கு உயர்கல்விக்கு நிதியுதவி கிடைக்க இருக்கு. விடுதிகளில் தங்கி படித்து வரும் மாணாக்கர்களுக்கு தாய் தந்தை பெரியோர்களை பார்த்து வரும் சந்தர்ப்பம் அமைய இருக்குதுங்க. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறைக்கு அதிபதியான செவ்வாய் ஜென்ம ராசி நிலை கொண்டுள்ளதால் வயல் பணிகள்ல நீங்கள் அதிகம் கவனமாக உழைக்க வேண்டி இருக்குங்க. விளைச்சல் திருப்திகரமாக இருக்குங்க. அடிப்படை வசதிகளுக்கு எந்த ஒரு குறை இருக்காது. அதே போல் பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற கிரக நிலைகள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் சனி ராகு கூட்டுச்சேர்க்கை அமைந்திருப்பதால் கணவருடன் கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடும். நெருங்கிய உறவினர்களுடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. நீங்கள் வேலை பார்க்கும் பெண்மணிகளாக இருந்தீங்க அப்படின்னா அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்குங்க. வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகள் சக ஊழியர்களுடன் தங்களுடைய சொந்த பிரச்சனைகளை வெளியிட வேண்டாங்க. எந்த தருணங்கள்ல எந்தெந்த விஷயங்கள்ல நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்தும் பட்சத்தில் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது நல்லது. சிம்மராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையில் உள்ள திருக்கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் ஏற்படும்.